அடுத்ததாக நம்ம குருஜி மிக அற்புதமான ஒரு தலைப்புல வந்து பேச போயிருக்கிறார். விஷ கன்னிகா தோஷம், அதன் அந்த தலைப்புல வந்து பேச இருக்கிறார். இப்போ வந்து நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கு, விஷ கன்னிகா தோஷம் என்றால் என்ன, விஷ கன்னிகா தோஷம் ஒருவருடைய ஜாதகத்துல இருந்தால் அதற்குண்டான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பத்தி ஐயா வந்து நமக்கு இன்னைக்கு விரிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. ஸோ நேயர்கள் அனைவரும் பார்த்து பயன்பெறுங்கள். ஐயா அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க.
ஓகேங்கம்மா.
ஆ,
ஓகே, விஷக்கன்னிகா தோஷம் அப்படின்னா பேர்லேயே இருக்கு இல்லையா? விஷக்கன்னிகா, கன்னிகா, கன்னின்னா என்ன?
பெண். ஆ ஆ
கன்னினா பெண். விஷக்கன்னிகா அப்படின்னா
ம்
அவர் விஷமுடைய ஒரு பெண்ணாக இருக்கா அப்படிங்கிறது அதனுடைய மீனிங்.
மீனிங். ம்
ஆமாம். அப்போ ஒரு விஷமுடைய பெண்ணாக இருக்கா அப்படிங்கிறத எது தீர்மானிக்கிறதுனா அவளுடைய பிறப்பு நேரம் வந்து கிடையாது.
ம்
பிறப்பின் அடிப்படையில் எல்லாருமே வந்து நல்ல கிரக பலம் வாங்குவாங்க, அல்லது வந்து கிரக பலவீனம் அடைவாங்க, அதெல்லாம் வந்து வேறு விஷயம்.
ம்
இந்த விஷக்கன்னிகா தோஷம் என்பது எந்த இடத்துல உருவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண் வந்து பூ பெய்தும் போது, அதை வயதிற்கு வரும்போது ஏஜ் அட்டன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த நாள் தான் அதை வந்து தீர்மானிக்கும்.
ம் ஆமாம். ம்
அதாவது ஒரு பெண் வந்து ஏஜ் அட்டன் பண்ணுறதுல இருந்து அவளுடைய ஆயுள் வரை அனுபவிக்கக்கூடிய பலன்களை பற்றி தெரிவிக்கும்.
ம்
இது முழுக்க முழுக்க அவளுடைய ஒழுக்கத்தையும் அந்த திருமண வாழ்வில் அடையக்கூடிய நன்மை தீமைகளையும் வந்து தெரிவிக்கும்.
ம் ம்
கரெக்டாக இல்லைங்களா? இப்போ வந்து பூப்பை எழுதுறாங்கன்னா ஒரு பன்னெண்டு வயசு, பன்னெண்டு பதினாலு வயதில் வந்து அவங்க வந்து பூப்பை வந்து எழுதுவாங்க.
ம்
அடுத்தது திருமண வாழ்க்கைன்னு பார்க்கும்போது அதிலிருந்து அவங்க வந்து ஒரு ஐம்பது வருடங்கள், அறுபது வருடங்கள், எழுபது வருடங்கள் திருமண வாழ்க்கையை வந்து வாழ்வாங்க. அந்த அதில் வரக்கூடிய அந்த பலன்களை பற்றி அது வந்து தெரிவிக்கும். அப்போ இதில் வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஒரு பெண் வந்து ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய நாள் அந்த லக்னம் சிறப்பாக அமையவில்லை என்றால் விஷக்கன்னிகா தோஷம் என்பது உருவாகும்.
ம் ம்
அதான் விஷயம். ஓகேங்களா? ஒரு பெண் வந்து ஏஜ் அட்டன் பண்ணும்போது அன்றைய திதி, நாமயோகம், முடக்கு தோஷம், ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ம் ம் இந்த பூப்பையும் சமயத்துல வர்ற அந்த கிரக பலம் அது சொல்லுவாங்க, திதி யோக கரணம் அதெல்லாம். ஆ
அதை தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஜோதிடத்தை எடுத்துகிட்டு போயிட்டு இந்த நாளில் இந்த நேரத்தில் வந்து ஏஜ் வந்திருக்காங்க, அவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.
ம்.
நம்ம இதில் பிறர் சொல்கிற மாதிரி வந்து இந்த சனிக்கிழமையில் வந்தால் நல்லதில்லை, செவ்வாய்க்கிழமையில் வந்தால் நல்லதில்லை, இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அஷ்டமி திதியில் வந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் வந்து தயவுசெய்து வந்து நம்ப வேண்டாம்.
சரி. ம். ம். ம்.
அதெல்லாம் கான்செப்டே கிடையாது. இது என்ன கேட்டிங்கன்னா அன்றைய நாளுடைய திதி என்ன அப்படிங்கிறத கவனிக்கணும். நம்ம நித்திய நாமயோகம் என்ன அப்படிங்கிறத கவனிக்கணும்.
ம்.
அடுத்து அதுலேருந்து வரக்கூடிய யோகி யார், அவயோகி யார், கரணம் அன்றைய கரணம் என்ன, கரணநாதன் யார், முடக தோஷம் வந்து யார் தராங்க, ஒரு வைநாசிக தோஷத்தை வந்து யார் ஏற்ப ஏற்படுத்துகிறாங்க, அந்த நாளில் எந்தெந்த கிரக சேர்க்கை இருக்குது ஜாதகத்தில், ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த பலனை வந்து தீர்மானிக்கும்.
ம். ம்.
இது வந்து விஷக்கணிகா தோஷம் இருக்கா இல்லையா அப்படின்னா யாராலையும் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
நீங்கள் வந்து திதி, நாமயோகம், கரணம், முடக்கு, வைநாசிகத்தை பற்றி நல்ல ஒரு தெளிவு இருந்தால்தான் இந்த பெண்ணுக்கு வந்து விஷகணிக தோஷம் வந்திருக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவு வந்து நம்ம வர முடியும்.
ஓகே.
அந்த சுட்சமங்களையெல்லாம் நல்லா வந்து தெரிஞ்சு வச்சிருக்கும். தெரிந்திருந்தால்தான் அன்றைய கிரக பலத்தை வந்து போடும்போது, அன்றைய லக்கணத்தெல்லாம் வந்து போடும்போது, இதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா அக்ரிஷான டைம் வந்து நமக்கு வந்து கிடைக்காது.
போடும்போது ஆமா. வந்து
ஏன்னா ஒரு குழந்தை வந்து எப்படி வந்து சொல்லும், அதுக்கு எப்படி தெரியும்?
ம். ஆமா.
தூக்கத்திலே கூட நடந்திருக்கலாம், விளையாடும் போது நடந்திருக்கலாம், தெரியாது.
ஆமா.
அது வந்து என்னென்னா நமக்கு வந்து அவங்க வந்து ஒரு தோராயமான ஒரு நேரத்தை தான் வந்து கொடுப்பாங்க.
தெரியும். ம்.
நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த குழந்தையோடைய பிறப்பு ஜாதகத்தை வந்து எடுத்து அன்றைய கோச்சாரத்தை வந்து நம்ம எடுத்து இது இந்த நேரத்தில் தான் நடந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியர் தான் வந்து கணிக்கணும்.
ம். ம். ம்.
புரிஞ்சுட்டீங்களா? நம்ம தான் கணிக்கணும் ஒழிய ஒரு சில நேரத்தில் வந்து குழந்தை குழந்தைகளுடைய பெற்றோர்கள் சொல்கிறது கரெக்டாக இருக்கும்.
புரிஞ்சுது. ம். ம்.
மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூறு வந்து அவங்க சொல்கிற டைம் வந்து கரெக்டாக இருக்காது, தவறி தான் போகும்.
கரெக்டா இருக்குது. ம்.
அப்போ நம்ம தான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பெண் வந்து பூ பெய்யக்கூடிய கிரக அமைப்புகள் என்ன
ம்.
அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பூ பெய்தல் அப்படின்னா செவ்வாய் வந்து கண்டிப்பாக சம்மந்தப்படுவார். செவ்வாய், சந்திரன்,
கண்டிப்பா. ஆமா சார்.
அஞ்சாம் பாவம், பாவத்தில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் பாவம், ஆமாம், ஐயன் பாவத்தில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் பாவம், இதெல்லாம் கண்டிப்பாக வந்து சம்மந்தப்படும்.
ரத்தக்காரகன் இல்லையா? ரத்த ஓட்டம், ரத்தக்காரகன். ஆமா. ம். ஆமா.
ஸோ அந்த மாதிரி நம்மளே வந்து லக்னத்தை வந்து சேஞ்ச் பண்ணி இந்த குழந்தை இந்த நேரத்தில் தான் வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு வரணும்.
ம். ஆமா.
அப்புறம் வந்து அன்றைய திதி, நாமயோகம், கரணம், முடக்கு இதெல்லாம் வந்து போட்டு அது நல்லா இருக்கா, சப்போஸ் நல்லா இல்லை, இப்போ வந்து என்னென்னா லக்னம் இருக்குது, ஒரு லக்னத்தில் வந்து ஒரு பெண் வந்து ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கான்.
ம். ம்.
அங்கே வந்து என்னென்னா தேவையில்லாத காம்பினேஷன் வந்து இருக்குது. உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து ராகுவோட போய் இணைகிறது, செவ்வாய் வந்து ராகுவோட போய் இணைஞ்சிக்கிறது.
ம்.
அதாவது பூ பெய்தக்கூடிய லக்னத்தினுடைய தொடர்புல வந்து அது வரணும்.
ம். ம்.
ஸோ அப்படிலாம் வருது அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா அந்த பெண்ணுடைய ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒழுக்கம் தவறி கெட்ட பேர் எடுக்கக்கூடிய சூழல் என்பது உருவாகும்.
ஓகே.
இது என்னாகும் அப்படின்னா ஆஃப்டர் மேரேஜ்லேயும் வந்து தேவையில்லாத குழப்பங்கள், பிரச்சனைகள் வந்து உருவாகும்.
ம்.
அடுத்து ராகு சம்பந்தப்பட்டால், அதுவும் வந்து திருமணத்துக்குரிய பாவமான ஏழாம் பாவத்தோட வந்து சம்மந்தப்பட்டால், ஏழாம் பாவத்துக்கு எட்டாம் பாவத்தோட வந்து சம்மந்தப்பட்டால், ஏழாம் பாவத்துக்கு எட்டாம் பாவம்னா ரெண்டாம் பாவம், அதோட சம்மந்தப்பட்டால் என்ன நடக்கும் அப்படின்னா, ஏழாம் பாவத்தோட சம்மந்தப்படும் போது திருமண வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள் நிறையா வந்து வரும்.
ம். ம்.
நிம்மதியாக வாழ முடியாது, பிரியக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகும்.
ம்.
அதே வந்து இந்த லக்னத்திற்கு ரெண்டாம் பாவத்தோட வந்து சம்மந்தப்பட்டுச்சு அப்படின்னா, இந்த பெண் யாரை வந்து கல்யாணம் பண்ணுறாலோ அவங்களுக்கு வந்து என்னன்னா மரணம் என்பது ஏற்படும்.
ம். ஓகே.
அது எத்தனை கல்யாணம் பண்ணாலும் சரி, பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு வந்து இறந்துட்டே இருப்பாங்க.
ம். ம்.
அதுதான் வந்து விஷகண்டிகா தோஷம் அப்படிங்கிறது.
ஓ.
அந்த பெண்ணை யார் வந்து தொடுகிறாரோ அவருக்கு மரணம் என்பது உறுதி. இங்கே பூ பெய்த லக்னத்துக்கு ரெண்டாம் பாவத்தோடு ராகு சம்மந்தப்படும் போது, ரெண்டாம் பாவத்தோடு சம்மந்தப்படும் போது அப்படின்னா ரெண்டாம் பாவத்தில் ராகு இருக்குது அப்படிங்கிறத மட்டும் எடுத்துக்கூடாது. உதாரணத்துக்கு மேஷ லக்னத்தில் ஒரு பெண் வந்து பூ பெய்கிறார் அப்படின்னா அது ரெண்டாம் இடம் வந்து ரிஷபம். அப்போ ரிஷப வீட்டினுடைய ஓனர் வந்து சுக்கிரன், அவருடைய நட்சத்திரம் வந்து பரணிப்பூரம் பூராடம். அப்போ பரணிப்பூரம் பூராடத்தில் ராகு நின்றாலோ அல்லது சுக்கிரனுடன் இணைந்து ராகு நின்றாலோ இந்த விஷகணிகா தோஷம் வந்து பலமாக வந்து வேலை போக ஆரம்பிச்சு.
ம். ம்.
ஸோ வந்து யாருடைய வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் திருமணத்தில் வந்து பிரச்சனைகள் என்பது, இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணுவாங்க, டைவர்ஸ் பண்ணிட்டு அடுத்த கல்யாணம் பண்ணுவாங்க, அதுவும் நிம்மதியாக இருக்காது, அதையும் பிரிஞ்சு அடுத்த கல்யாணம் வந்து பண்ணுவாங்க.
ம். ம்.
ஸோ இப்படி வந்து ரெண்டு கல்யாணங்கள், மூன்று கல்யாணங்கள், நாலு கல்யாணங்கள், கல்யாணம் பண்ணிக்காமே வாழ்கிறது.
ம்.
ஸோ இதெல்லாம் யாருக்கு வந்து அதிகமாக நிகழ்கிறதோ அவர்களுக்கு உறுதியாக சொல்கிற விஷகணிகா தோஷம் என்பது இருக்கும்.
இருக்கும்.
அதே போல் கணவரை வந்து சின்ன வயசுலேயே வந்து இழக்கிறது, இளமை காலத்திலே கல்யாணம் ஆகி ஒரு மூணு வருஷம் ரெண்டு வருஷம் ஆறு மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்காரர் வந்து இறந்துடுவாங்க, ஏதோ ஒரு வகையில் வந்து இறந்துடுவாங்க.
ம். இளம் விதவை. ஆ, ஆமா. ம்.
இதெல்லாம் வந்து விஷகணிகா தோஷத்தால் வரக்கூடிய பாதிப்புகள்.
தோஷம் உள்ள பாதிப்பு.
ஸோ இன்றைக்கி வந்து நான் வந்து கமெண்ட்ஸை படித்தேன், லைவ் நடந்துருக்கு கமெண்ட்ஸ், எல்லா திருமண சம்மந்தப்பட்ட கேள்விகளே பாருங்க.
ம். ம். ம்.
எல்லாம் எனக்கு எப்போ கல்யாணம் நடக்கும், எனக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு, எனக்கு மறு கல்யாணம் எப்போ நடக்கும், ஸோ என் வாழ்க்கை கல்யாண வாழ்க்கையில் நிம்மதி இல்லை.
ம். இப்ப நம்ம நம்ம
இந்த டாபிக் நான் வந்து பேசுகிற ஐடியாவே இல்லை. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கமெண்ட்ஸ் எடுத்து ஆமாம் ஆமாம் ஆமாம்
ம். நம்ம கேள்வி பதில் பண்ணும்போது கூட நம்ம நான் நேற்று கேள்வி பதில் பண்ணேன், நீங்க பண்ணீங்க.
ம்
கேள்வி பதில் வந்து அதிக கேள்வி வந்து திருமணம் திருமணம் பத்தி தான் கேட்குறாங்க நிறைய.
ஆமாம் ஆமாம்
Majority nearly seventy five percent to eighty percent வந்து கேள்விகள் வந்து திருமணத்தை பத்தி தான் சார் இருக்குது.
ஆமாம்.
ஆமா.
இப்போ இதில் திருமணத்தில் விஷக்கணிகா தோஷத்துக்கு உண்டான பங்கு வந்து ரொம்ப அதிகம்.
ம்.
மேக்சிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஒரு நூற்றுக்கு எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது ஜாதகங்களில் இந்த விஷகணிகா தோஷத்தினுடைய பாதிப்புகள் என்பது இருக்குது.
ம். ம். இருக்கிறது. ஓகே.
ஜாதகத்தை நம்ம எடுத்தோம் அப்படின்னா திருமண வாழ்க்கையை வந்து சூப்பராக காட்டும்.
ம்.
ஆமா.
அதே வயது வந்த நேரத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து மாட்டிக்கும்.
இந்த அமைப்பு, இந்த விஷக்கன்னிகா அமைப்பு.
இந்த அமைப்பு வந்து லாக் ஆகிக்கும்.
ஓகே.
ஸோ அதனால தான் அந்த திருமண வாழ்க்கையில் அவ்வளோ பெரிய குழப்பங்கள், தடைகள், மீண்டும் மீண்டும் கல்யாணம், கல்யாணம் பண்ணிக்காமல் இணைஞ்சு வாழ்கிறது, கெட்ட பேர் எடுத்துக்கிறது, எல்லா காரணமும் வந்து அதனால தான் வருது.
தடைகள். ம். ம்.
சரி, வந்துருச்சு, ரைட். இப்போ அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து அஸ்வினியில் அந்த மாதிரி ராகு பகவான் அந்த கெட்ட கிரகங்கள் வந்து இருந்தால், அல்லது உங்களுடைய லக்னம் பூப்பெய்த லக்னம், அல்லது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் அஸ்வினியில் வந்து இருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, திருத்துறைப்பூண்டியில் இருக்கக்கூடிய பிறவி மருந்தீஸ்வரரை போயிட்டு, இது எங்கே இருக்குன்னா திருவாரூரில் இருக்குது, அவரை போயிட்டு நீங்கள் வந்து இப்போ நீங்கள் அந்த கன்ஃபியூஸ்க்கே போக வேண்டாம். இது ஓரளவுக்கு ஜோதிடம் தெரிஞ்சால்தான் அவங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்க முடியும்.
ஆமா.
மொட்டையாக நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக என்ன பண்ணிடணும்னா, கல்யாண வாழ்க்கையில வந்து பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது, அல்லது டைவர்ஸ் ஆகி மறு கல்யாணத்துக்கு ட்ரை பண்ணிட்டு கல்யாணம் நடக்கலை, அல்லது இதுவரை கல்யாணமே நடக்கல, முப்பது வயசாச்சு நாற்பது வயசாச்சு தடையாகிட்டே இருக்குது, தேவையில்லாத கெட்ட பேர் வருது, கணவர் வந்து இளமையிலே வந்து இறந்துட்டார், கல்யாணம் ஆகி ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலேயே வந்து இறந்துறாரு.
ஆமா. ம்.
இந்த மாதிரி பாதிப்புகள் இருந்தால் நீங்கள் நேராக என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நான் வந்து நட்சத்திர ரீதியாக கோவில்கள் வந்து கொடுத்துட்டே வரேன். அந்த கோவிலில் போயிட்டு பரிகாரம் செய்யும் போது, பரிகாரம்னா பெரிய பொருட்செலவெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து வேண்டாம். நீங்கள் வந்து என்னென்னா ஒரு தீபம் போட்டு தேங்காய் பழம் உடைச்சு அர்ச்சனை பண்ணிக்குவோம். கோவிலில் குறைஞ்சது ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருட்டுவாங்க, அதே போதுமானது. ஒரு முறை செஞ்சீங்கன்னா போதும், திரும்ப திரும்ப அது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேங்களா? இப்போ அஸ்வினி அப்படின்னா அஸ்வினியால் வந்து, அதாவது நீங்கள் வந்து என்னென்னா அஸ்வினி அப்படின்ற நட்சத்திரத்தில் நீங்கள் வந்து பிறந்திருந்தால் இந்த கல்யாணத்தில் இந்த மாதிரிலாம் பிரேக்லாம் இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், திருத்துறைப்பூண்டியில் இருக்கக்கூடிய பிறவி மருந்தீஸ்வரரை போய் தரிசனம் பண்ணும்போது அந்த பாதிப்புகள் வந்து விலகும். அதே வந்து பரணி பரணி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தால், நீங்கள் ஜென்ம நட்சத்திரம் பரணியில் வந்து பிறந்திருந்து திருமண வாழ்க்கையில் இந்த பாதிப்புகள்லாம் இருந்தால், பெண்ணாக இருந்து இந்த பாதிப்புகள்லாம் இருந்தது அப்படின்னா திருத்தணி முருகனை போயிட்டு நீங்கள் தரிசனம் பண்ணும்போது அந்த பாதிப்புகள் வந்து விலகும். திருத்தணி வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து இருக்குது. அடுத்தது வந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்து திருமண வாழ்க்கையில் இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் இருக்குது அப்படின்னா நாகப்பட்டினம் காய ரோகேஸ்வரர் காய ரோகேஸ்வரர் அவரை போயிட்டு நீங்கள் வந்து தரிசனம் பண்ணலாம். ரோகிணி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்து இந்த மாதிரி திருமணத்தில் பாதிப்புகள் இருந்தால் குருவாயூரப்பன் கேரளா அவரை போய் நீங்கள் தரிசனம் பண்ணும்போது அந்த பாதிப்பு வந்து விலக ஆரம்பிச்சிடும். அடுத்த கல்யாணம் வந்து சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள், கணவருக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குன்னா அதெல்லாம் காணாமல் போயிடும். அடுத்தது மிருகசீரிடம். மிருகசீரிடம்னா திங்களூர் கைலாசநாதர். திருவாதிரைக்கு வந்து அதிராம்பட்டினம் அபயவரதேஸ்வரர். அதே போல் புனர்பூசத்துக்கு வந்து ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி. பூசத்துக்கு வந்து அழகர் கோவில் மதுரை. ஆயில்யத்துக்கு வந்து திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி. மகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தவசி மேடை மகாலிங்கேஸ்வரர் திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து இருக்குது. அடுத்தது பூரம் நட்சத்திரம் திருமணச்சேரி உத்வாகநாதர், இது வந்து மயிலாடுதுறையில் வந்து இருக்குது. அடுத்தது உத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரவீரநாதர் திருவாரூர். சரிங்களா? அஸ்தத்துக்கு வந்து திருவாதவூர் திருமறைநாதர் மதுரை. அதே போல் காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, காதல் கை கூடலை, அதனால் பெரிய ட்ராபேக்கு, கல்யாணத்தில் வந்து குழப்பங்கள்லாம் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் வந்து திருவாதவூர் திருமறைநாதரை போய் தரிசனம் பண்ணும்போது, மதுரை தரிசனம் செய்யும்போது அந்த பிரச்சனைகள்லாம் வந்து காணாமல் போயிடும். அடுத்தது வந்து சித்திரை. சித்திரை நட்சத்திரத்துக்கு வந்து இடும்பாவனம் சத்குருநாதர் திருவாரூரில் இருக்குது. இது வந்து திருத்துறைப்பூண்டிக்கு பக்கத்தில் இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எதுக்காக பார்க்குறோம்? திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய குழப்பங்கள், பிரச்சனைகள், தடைகள், கருத்து வேறுபாடுகள், இரண்டாவது திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபஸ்ட்டு திருமணத்தில் வந்து டைவர்ஸ் போட்டு தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது. எல்லாத்துக்கும் இதை வந்து பண்ணிக்கலாம் நீங்கள். அடுத்து சுவாதி. சுவாதிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் என்ற சித்துக்காடு தாந்திரீகேஸ் தாந்திரீஸ்வரர் பூந்தமல்லியில் இருக்குது, சென்னை பக்கத்தில். அடுத்து வந்து விசாகம் மருதமலை முருகன் கோயம்புத்தூரில். அடுத்து அனுசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாச்சியார் கோவில் கும்பகோணம். அடுத்து கேட்டைக்கு வந்து ஸ்ரீமுஷ்ணம் பூவராகவ பெருமாள், இது எங்கே இருக்குன்னா விருதாச்சலத்துக்கு பக்கத்தில் இருக்குது. மூலத்துக்கு வந்து நாமக்கல் ஆஞ்சநேயர். அடுத்து உத்திராடம் திருவிடை களி முருகன் நாகப்பட்டினம். திருவோணத்துக்கு வந்து மதுரை திருமங்கலம் சமயதீஸ்வரர். அடுத்தது அவிட்டம் திருவான்மியூர் மருந்தீஸ்வரர், சென்னையில் சிட்டிக்குள்ளாரே இருக்குது திருவான்மியூர், அங்கே இருக்கக்கூடிய மருந்தீஸ்வரர். அதே போல் சதயம். சதயம் பார்த்தீங்கன்னா சுசீந்திரம், சுசீந்திரத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவில் கன்னியாகுமரி.
தானுமாலயன் தானுமாலயன்.
ஆ ஆமாம், தானமாலயர். அடுத்தது பூரட்டாதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி வெங்கடாஜலபதி. உத்திரட்டாதிக்கு பட்டீஸ்வரம் துர்க்கை கும்பகோணத்தில் இருக்குது. ரேவதிக்கு எட்டுக்குடி முருகன் நாகப்பட்டினம். ஸோ வந்து நீங்கள் பெண்ணாக பிறந்து திருமண வாழ்க்கையில் நிறைய துன்பத்தை அனுபவிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் என்னன்னு பாருங்கள். இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் கோவில்கள் வந்து கொடுத்துருக்கேன். அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு நீங்கள் ஒரு தீபம் போட்டு தேங்காய் பழம் உடிச்சு அர்ச்சனை பண்ணிவிட்டு முடிஞ்சாலும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருந்துட்டு வந்தீங்கன்னாங்க அந்த தோஷம் வந்து நிவர்த்தி அடைஞ்சிரும். நான் எல்லா பரிகாரங்களும் சொல்லும்போது ரெண்டு மாதம் மூணு மாதங்களுக்கு ஒரு முறை போங்கன்னு சொல்லுவேன். இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னா போதும். ஓகேங்களா?
ஸோ ஐயா வந்து அற்புதமான தகவல்களை கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இப்போ வந்து நிறைய நம்ம பார்க்கும்போது இப்போ கூட வந்து எல்லாருமே கமெண்ட்ல வந்து தான் கொடுத்துருக்காங்க.
இப்போ திருமண வாழ்க்கை அப்படின்னா நீங்கள் கல்யாணத்தில் மட்டும் எடுத்துக்காதீங்க.
ஆமா.
நிறைய பேருக்கு குழந்தை இல்லை, அதில் பிரச்சனைகள் வந்துருக்கு, கரிசல் நடந்துகிட்டே இருக்குது, டெஸ்ட் பேபி எடுக்கிறாங்க.
ஆமா. அதுவும் திருமண பிரச்சனை தான். ஆமா. ஆமா.
ஸோ வந்து ஒரு சில ஃபேமிலியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளாலேயே கணவன் மனைவி பிரிஞ்சிருவாங்க.
ஆமா.
அதுவும் வந்து விஷகன்னிகா தோஷம் தான்.
ஓ.
எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நண்பர் பார்த்தீங்கன்னா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாரு.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வருடங்கள் திருமண வாழ்க்கையை வந்து வாழ்ந்தாச்சு. அவருக்கும் அவர் பையனுக்கும் வந்து பிரச்சனை.
ம்.
கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேமிலி வந்து ரெண்டாக இருக்குது, தனித்தனியாக இருக்காங்க. குழந்தைகள்லாம் அம்மாட்ட இருக்குது, இவர் மட்டும் தனியாக இருக்கிறாரு.
ம்.
இந்த பிரச்சனையை எதனால் அப்படின்னு பார்க்கும்போது அந்த குழந்தையால தான் வந்து வந்தது. அதே காரணத்தினாலே இப்போ வந்து பிரிஞ்சிருக்காங்க. இது வரைக்கும் வந்து லவ் மேரேஜ், ரொம்ப அந்யோன்யமாக வாழ்ந்த ஒரு குடும்பம்.
ம்.
இந்த மாதிரி காரணத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பெண் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விஷகன்னிகா தோஷம் இருக்கும். இது எல்லாமே வந்து என்னென்னா அந்த ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய ஒரு நேரம் தான் வந்து தீர்மானிக்கும்.
விஷகன்னிகா தோஷம் இருக்கு.
ஸோ அதனால் வந்து உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் என்னன்னு பாருங்கள்.
ம்.
இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு கோவில்கள் வந்து கொடுத்துருக்கேன். அதுக்கு போயிட்டு வரும்போது நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் வந்து சரியாகி நீங்களும் மற்றவங்களை போல் நல்ல ஒரு கணவன் மனைவியாக அந்யோன்யம் மிக்க ஒரு லவராக வந்து நிச்சயம் வாழ்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக சொல்கிறாங்க. சரிங்களா?
ஸோ கண்டிப்பாக ஐயா வந்து அற்புதமான ஒரு இரு- ஆ, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் ஒரு சூப்பரான ஒரு ஃபர்ஸ்ட் கிரேட் கோயில் பரிகாரம் கொடுத்துருக்காரு.
ஆமாம்.
ஸோ இப்போ நேயர்களுக்கு வந்து இப்போ திருமண தடை, தாமதம், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, அப்புறமா குழந்தையால் பிரச்சனை, திருமணத்து திருமண பந்தத்தில் பிரச்சனை உள்ளவர்கள் அனைத்தும் எல்லாம் வந்து இந்த கோயிலில் வந்து பரிகாரம் பண்ணிக்கோங்க, வழிபாடு பண்ணிக்கோங்க. ஐயா சொன்ன மாதிரி ஒரு வாட்டி பண்ணா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக பண்ணி உங்கள் வாழ்வில் உள்ள திருமண பிரச்சனையை வந்து நீங்க சுமூகமா வந்து தீர்க்கலாம்.
வேறு டாபிக் இருக்கா?
நட்சத்திர தோஷ நிவர்த்தி வேணுமா இல்லை எதுக்கு?
ம் ஒன்று படிச்சிடலாம்.
ஆ சரி. ஆ இதோ அது மாத்திரம் சொல்லிடுவா சார். கட் பண்ணிக்கிங்களா இல்லை?
ம் கட் பண்ணி போட்டுடலாம்.
ஆ.